காலையில் 7 மணிக்கு விட்டத்தை பார்த்துட்டு எந்திரிக்கும் போதே இன்றைக்கும் எப்பவும் போல் பக்கத்தில் இருக்க டீ கடைக்கு போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து டீ போட்டு குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாவக்காய் குழம்ப பார்ட்னர் ஆக்கிட்டு பக்கத்து வீட்டு பரந்தாமனோட பாலிடிக்ஸ் பேசிட்டு, ஒருவேளை அதையும் மீறி அவனுக்கு ஏதாவது வேலை இருந்தால் ஃபேஸ்புக்லையோ வாட்ஸ்அப்லையோ ஃபன் சேட் பண்ணிட்டு சின்ன சின்ன வேலைகளையோ இல்லை உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு கம்ப்ளீட் பண்ணியே தீரணுன்ற மாதிரியான எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் பொழுது சாஞ்சதும் எப்பா ஒரே டயர்டு, இன்னைக்கு மட்டுமா டெய்லியும் இதே மாதிரி தான், எப்பவும் போல் காலையில் எந்திரிக்கிறேன், அதே சாப்பாட்டை சாப்பிட்றேன், புது ஃப்ரெண்ட் யாருமே இல்லாமல் ஒரே ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு எப்பவும் போகிற அதே வேலைக்கு போயிட்டு நைட்டு வந்து பெட்டில் படுத்து திரும்பவும் அதே விட்டத்தை பார்த்தா டயர்டோட போர் அடிக்கிற அதே வாழ்க்கடான்னு சொன்னால் நோ நோ அப்படிலாம் இல்லை. புதுசாக ஏதோ ஒன்றை சாதிச்ச மாதிரி நீங்கள் நினைக்கலையே ஒழிய லைஃப்லாம் போர் அடிக்கல, நீ என்ன தான் சொன்னாலும் போர் அடிக்கிற அதே வாழ்க்கை தான் அப்படின்னு அழுத்தமாக சொல்கிற ஒருத்தராக நீங்கள் இருந்தால் அப்போ இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. ட்ரூவாக நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை தான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. டிராஃபிக் சிக்னலில் எல்லோ லைட் விழுந்திருக்க மாதிரி வாழ்க்கைன்ற பைக் மூவ் ஆக க்ரீன் சிக்னலுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையை விட்டுட்டு எப்போ எனக்கு புது வேலை கிடைக்குமோ அப்போ தான் என்னுடைய உண்மையான நான் வாழ நினைக்கிற வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு இப்போ நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையை பேசிக் மைண்ட் செட்டோட செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. கிளைண்ட் யாராவது உங்ககிட்ட வந்து அவங்களோட தேவைகளை சொன்னால் உங்களுக்கு பிடிக்காத ஒரு நபரை எப்படி ட்ரீட் பண்ணுவீங்களோ அப்படி உங்களோட கிளைண்ட்டை ட்ரீட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு பாஸ் இருந்தால் அவர் ஏதாவது பெரிய ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட லாபத்தை பெருக்கிறதுக்கு தீவிரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விகள்லாம் பெருசாக எடுத்துக்காம எப்பவும் போல சிம்பிளாக பதில் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு வெறுமையை ஃபீல் பண்ணாலும் இந்த சூழ்நிலை எப்போவாவது எப்படியாவது மாறிடும்னு உங்களை நீங்களே சமாதானப்படுத்திட்டு உங்களோட புது வேலைக்காக உங்களோட ட்ரீம் ஜாபுக்காக காத்துக்கிட்டு எப்பவுமே போரிங் மைண்ட் செட்டில் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் ஆசைப்பட்ட அந்த ட்ரீம் ஜாப் கிடைக்கும் போது தான் அந்த வேலையை பரபரப்பாகவும் மிகச் சரியாகவும் செய்வீங்க. திரும்பவும் சிந்திச்சு பாருங்க, இதோட எத்தனை வருஷமா அந்த வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு. குடுவைக்குள்ள போட்ட எலி எப்படி அந்த குடுவைக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இந்த ஓட்டம் நின்னுரும்னு நினச்சிக்கிட்டு இருக்குமோ அதே மாதிரி தான் அந்த வேலையை விட்டு கூடி சீக்கிரம் வெளியேறிடுவேன்னு அதே வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மை என்னன்னா உங்கள் லைஃப்பில் பெருசாக ஏதாவது நடக்கும்போது தான் உண்மையான வாழ்க்கை களைகட்ட போகுதுன்னு நம்பிக்கிட்டோம். இப்போ இருக்க ஒர்க்கை போரிங் ஒர்க்குன்னும் வாழ்க்கையை போரிங் லைஃப்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறது. அதாவது நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையே சரியாக தான் இருக்குன்னு சொல்ல வரேன் அதானே அப்படின்ற மாதிரி மாற்றி புரிஞ்சிக்காம இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையை விடாமல் அதை சரியாக சுறுசுறுப்பாக செஞ்சுக்கிட்டோம். ட்ரீம் ஜாப் எங்கேயோ இருக்க அது தானாகவே உங்களை தேடி வரும்னு காத்துக்கிட்டு போரிங் மைண்ட் செட்டில் மட்டுமே இருக்காமல் அந்த வேலையை அடையிறதுக்கான செயல்களையும் ஒரு பக்கம் செய்ய ஆரம்பிங்க அப்படின்றது தான். நீங்கள் செய்கிற வேலைன்னு மட்டும் இல்லை, எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ச்சியாக செஞ்சு அதுக்கு பழக்கப்படும் போது தான் போர் அடிக்குதுன்னே உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். காலையில் எந்திரிக்கும் போதே ஏன்டா எந்திரிக்கிறோன்னு சலிப்போட எந்திரிக்கிறதுக்கு காரணமுமே அன்னைக்கு நீங்கள் என்னென்ன செய்ய போறீங்கன்னு முடிவு பண்ணாமலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அலாரம் அடிக்கும், ப்ரஷ் பண்ணும், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, அதே கலரில் அதே பஸ் வரும், அதே டைமுக்கு அதில் ஏறி ஆஃபீஸ்க்கு போயிட்டு அதே வேலையை செஞ்சுட்டு திரும்பவும் அதே வீட்டுக்கு வரணும். ஒருவேளை அதையும் மீறி ஏதாவது ஒரு நாள் ஆஃபீஸில் யாருக்காவது பர்த்டே வந்தால் ஒரு விஷ் எக்ஸ்ட்ரா.
ஆரம்பத்தில் இந்த ரொட்டீனான விஷயங்கள்லாம் நம்ம ஒரு சேஃப் ஜோனுக்குள்ளே வந்துட்டோன்ற மாதிரி தைரியத்தை கொடுத்துருக்கோம். அதே ஒரு வேலையை திரும்ப திரும்ப செஞ்சு பழகினதுனால அந்த வேலையை செய்கிறோம்னே தெரியாமல் செய்கிற அளவுக்கு சுறுசுறுப்பு இல்லாமல் ஒரு புத்துணர்ச்சி இல்லாமல் சோர்வாக செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். நம்ம எல்லாருமே புது புது விஷயங்களை தான் பார்க்கணும்னு நினைப்போமே தவிர ஆல்ரெடி பார்த்த பழைய விஷயங்களை திரும்ப திரும்ப பார்க்கணும்னு நினைக்க மாட்டோம். தென் பழைய விஷயங்களை மட்டும் எப்படி திரும்ப திரும்ப செய்யணும்னு நினைப்போம்? ஏதாவது டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போகணும்னு பிளான் பண்ணால் கூட ஏற்கனவே போன இடத்துக்கு திரும்பவும் போகணும்னு பிளான் பண்ண மாட்டோம். அதனால தான் ஜெராக்ஸ் காப்பி மாதிரி தினமும் தொடர்ந்து ஒரே விஷயங்களை செய்யறதால போதுண்டா சாமி போர் அடிக்குதுன்னு தோண ஆரம்பிச்சிருது. அப்படி பார்த்தா ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸும் தொடர்ந்து ஒரே விஷயத்தை தானே பண்ணியிருப்பாங்க. போராட்டம் நடத்திருப்பாங்க, புரட்சி பண்ணியிருப்பாங்க, ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. அப்படி பார்த்தா அவங்களுக்கும் போர் அடித்து ஒரு நாளாவது கிவ் அப் பண்ணியிருக்கணுமே. அப்படி விட்டுருந்தா நம்மளுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆயிருக்கும்? நம்ம நாடு சுதந்திரம் அடையணும்னு அவங்களுக்கு ஒரு பெரிய கனவு இருந்துச்சு. அவங்களோட ஒவ்வொரு செயல்லையும் ஒவ்வொரு நாளோட தொடக்கத்துலையும் ஒவ்வொரு நாளோட இறுதியிலையும் அந்த கனவுக்காக செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. வெள்ளையர்கள் இந்தியர்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு அடியும், அவங்க மக்களை செலுத்த சொன்ன வரியும் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை தூங்க விடாம போர் அடிக்காம அவங்கள புதுசாகவும் புத்துணர்ச்சியோடவும் வச்சிருந்தது. புதுசாக ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கணும்னா உங்களுக்கு போர் அடிக்காது. ஆஃபீஸ்க்கு போகும்போது தொடர்ந்து ஒரே பாதையில் போகாமல், இன்னும் ஃப்ராங்காக சொல்லணும்னா எப்பவும் போல் லேட் ஆயிடுச்சு சீக்கிரமாக போகணும்னு ஷார்ட்கட் சூஸ் பண்ணி போகிறதுக்கு பதிலாக கொஞ்சம் ஏர்லியாக கிளம்பி ஸ்ட்ரெயிட் ரூட்டில் போங்க. உங்களை சுற்றி இருக்க குறிப்பிட்ட நபர்கள் கிட்ட மட்டுமே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா புது நண்பர்கள் கிட்ட பேச ஆரம்பிங்க. புது நண்பர்கள் கிட்ட பேச விருப்பம் இல்லாதப்போ, பேச தயங்குறப்போ, ஏற்கனவே நீங்கள் பேசிக்கிட்டு இருக்க நபர்கிட்ட எப்பவுமே ஒரே மாதிரியான விஷயங்களை பேசாம புதுசாக அவங்க கற்றுக்கிட்ட விஷயங்களை அவங்க சொல்ல விரும்பினா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஏதாவது புதுசாக கற்றுக்கிட்ட விஷயங்கள் இருந்தால் அவங்க கிட்ட சொல்லுங்க. சில சமயங்களில் இது கூட போர் அடிக்காமல் இருக்க பெரிய உதவியாக இருக்கும். எப்பவும் ரீல்ஸ் பார்க்கறது மட்டுமே சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு தவறான மனநிலைமையை வளர்த்துக்காதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ரீல்ஸ் பார்க்குறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுன்றதப்போ உங்களுக்கு ஏன் போர் அடிக்குது? ஏன்னா ரீல்ஸ் பார்க்குறதும் தொடர்ச்சியாக ரொட்டீன் மாதிரி பார்த்துக்கிட்டே வரதால தான். தொடர்ச்சியாக நம்ம சேனல் போஸ்ட்டை முழுமையாக பார்த்துக்கிட்டு வர நபர்கள் யாருக்காவது லைஃப்பில் போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம், உண்மையான சந்தோஷம் பின்னால் வரும்னு வெயிட் பண்ணிட்டு போரிங் மைண்ட் செட்டில் இருக்கக்கூடாது. இப்போ இருக்கிற வேலையை நல்லா சுறுசுறுப்பாக செஞ்சுக்கிட்டு உங்களோட ட்ரீம்க்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் போர் அடிக்க தான் செய்யும். ரொட்டீனான விஷயத்தையே செஞ்சுக்கிட்டு இருக்காம புதுசாக ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருங்கள். ஆல்ரெடி இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிட்டதால இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தர வேண்டியதில்லை. ஆனால் உங்களோட சுதந்திரத்துக்காக உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய இலக்குகளை செட் பண்ணி அதுக்காக செயல்படுங்க. போர் அடிக்குதுன்னு சொல்கிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Step2Learn சிஎம்ஸ்க்கு thanks.